அலுவலர்களிடமிருந்து தகவல் வந்தவுடன் நடவடிக்கை பாயும். ராமநாதபுரத்தில் மா. சுப்பிரமணியன் பேட்டி. மருந்துகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மருந்துகள் விற்கக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருந்து கட்டுப்பாடு குறித்து ஆய்வதற்கு அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அலுவலர்களிடமிருந்து தகவல் வந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல்.
ரெண்டு நிமிஷம் கிளம்புது.
எல்லாம் எத்தனை பூத் இருக்கு?
அம்மா ஃபார்ம் கொடுக்குறோங்க. இது இது இதில் யாரா கொடுக்குறோங்கம்மா? இது வாமா எடுத்திருக்காங்க. சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்காங்க. அவங்க வீட்டில எல்லாம் போய் கேட்டிருக்காங்க.
அவங்க கையில கேட்க வேண்டியது இல்லை.
சில பேர் தராங்கண்ணா.
இல்லைம்மா, கேட்டால் கொடுத்தா வாங்கிக்கணும். இல்லைன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும்.
நம்ம நான் சொல்லிட்டேன். நான் அதெல்லாம் அல்ல அதெல்லாம் சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு நான் அதெல்லாம்.
அந்த இடத்த முழுக்க டவுன்லோட் பண்ணிட்டோம். அதை டவுன்லோட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. தேதி மட்டும் தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் ஐடி பீப்புள் சொன்னீங்கன்னா டவுன்லோட் பண்ணிடுவாங்க. அது ஒன்றும் அதை டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட சேர்த்து வச்சு கொடுத்தா மட்டும்தான் டெலீட் பண்ணுவாங்க. இல்லைன்னா செத்து போனவங்க எப்பவுமே இதில் தான் இருப்பாங்க. அது இந்த வாட்டி ரெடி பண்ணி கொடுங்க, நான் டெலீட் பண்ணுவேன்.
நான் அப்ளிகேஷன்
ஏழு நாள் நீங்கள் மார்க் பண்ணி மார்க்கிங்லாம் தெரியும். முப்பது முப்பத்தஞ்சு பேர் ஒரு ஒரு பூத்துக்குமே சராசரி எவ்வளோ?
ஆமாம்.
நம்ம டவுன்லோட் அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் டெலிஷன் ஃபார்ம்
சார்
எடுத்து வந்து கொடுத்து டெலீட் பண்ண வைக்கிறது மட்டும்தான் இப்போ
சார் சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஃபார்மாலிட்டி ஒரு ஒரு ஃபார்மும்
சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு வந்துடுவா சார்.
ஃபார்மாலிட்டி அதுதான் முக்கியமானது.
ஆனால் ராஜிக்கு
நீங்கள் பேர் மட்டும் போட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஊர் ஒரே ஊராக இருந்தது, யார் இறந்துட்டாங்கன்னு தெரியும். இறந்துட்டு உங்கள் பேர் போட்டு எந்த வருஷம் இறந்தாங்க அந்த தேதி போட்டீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி எடுத்து இந்த டெலிஷன் ஃபார்மோட சேர்த்து எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா நீக்கிடுவாங்க. ஆதாரம்
அது நம்ம ஆஃபீஸில் ஆள் போட்டு பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துருவாங்க நம்ம ஆஃபீஸில்.
ஆஃபீஸில் ஆள் போட்டு பண்ணுறதெல்லாம் நடக்காது செல்வகுமார்.
இல்லை இவங்க வந்து உட்காந்துருவாங்கண்ணா ஃபீல்டில் போயிட்டு.
இவர் தான் பண்ணணும், பிஎல்ஏ டூ தான் பண்ணணும்.
இல்லைண்ணா பிஎல்ஏ தானே பண்ணுறாரு.
இல்லை இல்லை நான் சொல்கிறத கேட்டுங்க. பிஎல்ஏ டூ போனால் தான் இந்த ஊரில் இருக்கிற ஆயிரம் ஓட்டு யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அவர் பண்ணால் மட்டும்தான் இது நடக்கும். நம்ம நீங்களோ எம்எல்ஏவோ ஆள் போட்டு எடுக்கிறது நடக்கவே நடக்காது.
இல்லை ஆஃபீஸில் என்ன சொல்லியிருக்குன்றேன்னா, இப்போ இவங்க டிக் பண்ணி வந்துட்டாங்கன்னா, டேட் எழுதின்னு வந்துட்டாங்கன்னா, கம்ப்யூட்டர் நம்ம ஆஃபீஸில் வச்சு அதை எடுத்துருவாங்க.
ஆ ஆ அது அது பண்ணிக்கலாம்,
அது
அதுதான் நான் இந்த வேலையெல்லாம் நான் நீக்கல, பிரிஸ்கிரிப்டடு எல்லாம் நான் பண்ணி கொடுப்பேன்.
அது பண்ணிக்கலாம்.
அது இவங்க எத்தனை பேர் போனாலும்
இப்போ இந்த இது வந்து நமக்கு ஒரு பத்து நாள் ஆச்சு. நம்ம இன்னும் அந்த வேலையை ஏன் பண்ணல? எல்லா தொகுதியிலையும் பண்ணிட்டாங்களே, மதுரவாயல் ஏன் பண்ணாங்க? இல்லை, இந்த இது வந்து நமக்கு வந்து பத்து நாள் மேலே ஆயிடுச்சா? ஹோட்டல் லிஸ்ட் வந்து இல்லை இல்லை ஹோட்டல் லிஸ்ட் வந்து பத்து நாள் மேலே ஆயிடுச்சு.
அன்றைக்கி மீட்டிங் போ மீட்டிங் போட்டு பத்து நாள்.
பத்து நாள் ஆகி இந்த நீங்கள் வரத்துக்குள்ளவே நம்ம அந்த கணக்கை எடுத்து வச்சிருந்தோம்னா இங்கே ஈஸியாக இருக்கும். இப்போ எதெல்லாம் நீக்கிறதுன்றத இங்கே மார்க் பண்ணி உட்காந்துங்கன்னா டேபிள் ஈஸியாக.
இன்னைக்கு நாளைக்கு போகணும். நான் ஃபார்ம் நிறைய அடிஷ்னலாக வச்சுருக்கீங்க. ஃபார்ம் ரேஷன்லாம் கொஷின் மூணு Six seven eight.
அவங்க தான் வாங்கினாங்களா?